வணக்கம். மட்டுநகர் மறைமாவட்ட மறையறிவு செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம்.
செய்தி ஆசிரியர் அருட்தந்தை கிளமன் அன்னதாஸ். செய்தி வாசிப்பவர் நான் வெனிஷியா தில்லைநாதன்.
நான் மதிவதனி.
முதலில் தலைப்பு செய்திகள்.
புல்லுமலை புனித செபமாலை அன்னையின் வருடாந்த பாத யாத்திரையில் பெருமளவான இறைமக்கள் பங்கேற்பு.
புளியடிக்குடா புனித சூசையப்பர் ஆலய வருடாந்த திருவிழா கொண்டாடப்பட்டது.
புல்லுமலை புனித செபமாலை அன்னையின் வருடாந்த திருவிழா சிறப்பாக இடம்பெற்றது.
திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலய நூற்றாண்டு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
கல்முனை மறைக்கோட்டத்தில் மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழா இடம்பெற்றது.
கத்தோலிக்க இளைஞர்களுக்கான செயலமர்வு மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் நடைபெற்றது.
செங்கலடி மறைக்கோட்டத்தில் மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழா இடம்பெற்றது.
மட்டக்களப்பு மறைமாநில ஓய்வு நிலை ஆயர் அதிவந்தனைக்குரிய ஜோசப் பொன்னையா ஆண்டகை இறைபதமடைந்தார். தொடர்வன விரிவான செய்திகள்.
புல்லுமலை புனித செபமாலை அன்னையின் வருடாந்த பாத யாத்திரை இடம்பெற்றது. புல்லுமலை புனித செபமாலை அன்னையின் வருடாந்த பாத யாத்திரையானது மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் இருந்து கடந்த வைகாசி மாதம் 2ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை 3:30 மணியளவில் இடம்பெற்ற திருப்பலியினை தொடர்ந்து ஆரம்பமானது. திருப்பலியினை புனித மரியாள் பேராலய பங்கு தந்தை ஜெயகாந்தன் அடிகளாரும் அவரோடு இணைந்து ஏனைய குருக்களும் ஒப்புக் கொடுத்தனர். பாதஜாத்திரையானது மட்டக்களப்பு செங்கலடி பதுளை வீதி ஊடாக 3ஆம் திகதி சனிக்கிழமை காலை புல்லுமலை புனித செபமாலை அன்னை திருத்தலத்தை சென்றடைந்தது. இன மத பாகுபாடு இன்றி அனைத்து மக்களும் இவ்யாத்திரையில் கலந்து கொண்டு அன்னையின் ஆசிரை பெற்றனர்.
புளியடிக்குடா புனித சூசையப்பர் ஆலய வருடாந்த திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. புளியடிக்குடா பங்கின் புனித சூசையப்பர் உப ஆலய திருவிழாவானது கடந்த சித்திரை மாதம் 25ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி வைகாசி மாதம் 1ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 7 மணிக்கு பங்கு தந்தை அனிஸ்டன் மொராயஸ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலி அருட்தந்தை டி.ஏ. ஜூலியன் அடிகளார் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அவருடன் இணைந்து ஏனைய குருக்களும் திருப்பலியினை நிறைவேற்றினர். திருவிழாவிற்கு ஆயத்தமான நவநாட்காலங்களில் ஜுபிலியாண்டினை மையமாக கொண்டு மறையுரைகள் ஆற்றப்பட்டன என்பது சிறப்பம்சமாகும்.
புல்லுமலை புனித செபமாலை அன்னையின் வருடாந்த திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. புல்லுமலை புனித செபமாலை அன்னையின் திருத்தல வருடாந்த திருவிழாவானது கடந்த வைகாசி மாதம் 4ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு இடம்பெற்றது. திருத்தல நிர்வாகி அருட்தந்தை எட்வர்ட் செல்வராஜ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட் திரு கலாநிதி அண்டன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்களோடு இணைந்து கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் உள்ள பல பங்குகளில் இருந்து இறைமக்கள் வருகை தந்து கலந்து கொண்டனர். சின்னமடு என்று அழைக்கப்படும் புல்லுமலை புனித செபமாலை அன்னை ஜாத்திரை ஸ்தலமானது கடந்த சித்திரை மாதம் 25ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 9 நாட்களும் மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் உள்ள பல்வேறு பங்குகளினால் நவநாள் திருப்பலிகள் சிறப்பிக்கப்பட்டு வந்தன என்பது குறிப்பிடத்தக்கதாகும். புல்லுமலை புனித செபமாலை அன்னை ஆலயமானது 1885ஆம் ஆண்டு ஜேசு சபை துறவி அருட்தந்தை அல்போன்ஸ் மேரி இவாட் அடிகளாரின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயரகத்தினால் குருக்களுக்கான புதிய பங்குமனை ஒன்றும் கட்டப்பட்டு வருகின்றது என்பது சிறப்பம்சமாகும்.
திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலய நூற்றாண்டு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலய நூற்றாண்டு திருவிழாவானது கடந்த வைகாசி மாதம் 2ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 9 நாட்களும் நவநாள் திருப்பலிகள் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியானது வைகாசி மாதம் 11ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு பங்கு தந்தை ஜென்சன் லொய்ட் அடிகளாரின் ஒழுங்கமைப்பில் மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட் திரு கலாநிதி அன்டன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையினால் அருட்தந்தையர்களோடு கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. சனிக்கிழமை மாலை நற்கருணை ஆராதனை அருட்தந்தை நிகஸ்டன் பீட்டர்ஸ் அடிகளார் தலைமையில் இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியில் ஆயர் அவர்களினால் 16 மாணவர்களுக்கு உறுதி பூசுதல் அருட்சாதனங்கள் வழங்கப்பட்டன. அத்தோடு ஆலய வளாகத்தில் நூற்றாண்டினை நினைவுபடுத்தும் விதமாக புதிதாக அமைக்கப்பட்ட கெபி ஆயரினால் திறந்து வைக்கப்பட்டது. இத்திருவிழா திருப்பலியில் அயல் பங்குகளில் இருந்தும் இறைமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புனித சூசையப்பர் திருச்சுரூப பவனி ஆலயத்தை சுற்றி எடுத்து வரப்பட்டு பங்கு தந்தை ஜென்சன் லொய்ட் அடிகளாரின் இறுதி ஆசீர் செபத்துடன் திருவிழா நிறைவுற்றது.
இவ்வாலயமானது 1925ஆம் ஆண்டு ஆனி மாதம் 20ஆம் திகதி சனிக்கிழமை அன்று வனபிதா பூரி அடிகளாரும் பல குருக்களும் இணைந்து அதிவந்தனைக்குரிய பேரருட்திரு ரொபிஷே ஆண்டகை அவர்களினால் அபிஷேகம் செய்யப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
கல்முனை மறைக்கோட்டத்தில் மரியாயின் சேனையினரால் அர்ப்பண விழா கல்லாறு புனித அருளானந்தர் ஆலயத்தில் நடைபெற்றது. கல்முனை மறைக்கோட்டத்தில் ரோஜா மிஸ்டிகா மாதா மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழாவானது கடந்த வைகாசி மாதம் 13ஆம் திகதி கல்லாறு புனித அருளானந்தர் ஆலயத்தில் இடம்பெற்றது. இவ் அர்ப்பண விழா திருப்பலியினை கல்முனை மறைக்கோட்ட முதல்வரான அருட்தந்தை டெரன்ஸ் ராகல் அடிகளாரும் மற்றும் கல்முனை மறைக்கோட்ட ஆன்மீக இயக்குனர் அர்ப்பணி ஜெமில்டன் அடிகளாரும் இணைந்து திருப்பலியை ஒப்புக் கொடுத்தனர். இந்நிகழ்வில் 65 பேர் கலந்து கொண்டு தேவ அன்னைக்கு தங்களை முழுமையாக ஒப்புக் கொடுத்தனர்.
கத்தோலிக்க இளைஞர்களுக்கான செயலமர்வு மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் இடம்பெற்றது. கத்தோலிக்க இளைஞர்களுக்கான செயலமர்வு மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் இடம்பெற்றது. கத்தோலிக்க இளைஞர்களுக்கான செயலமர்வானது நம்பிக்கையின் திருப்பயணிகளாகிய கத்தோலிக்க இளைஞர்களின் தலைமைத்துவம் எனும் தொனிப்பொருளில் மட்டக்களப்பு சார்ல்ஸ் மண்டபத்தில் கடந்த வைகாசி மாதம் 11ஆம் திகதி காலை 9 மணிக்கு இடம்பெற்றது. இவ்செயலமர்விற்கு வளவாளராக திரு தவப்பிரவாசம் அவர்கள் இளைஞர்களை நெறிப்படுத்தினார். கிறிஸ்தவ விவகார அமைச்சின் அனுசரணையில் இடம்பெற்ற செயலமர்வில் மட்டக்களப்பு மறைமாவட்டத்திலுள்ள பங்குகளிலிருந்து 40 இளையோர்கள் பங்கு பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செங்கலடி மறைக்கோட்டத்தில் மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழா கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் இடம்பெற்றது. செங்கலடி மறைக்கோட்டத்தில் மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழாவானது கடந்த வைகாசி மாதம் 12ஆம் திகதி கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் ஆரம்பமானது. காலை 9:30 மணிக்கு ஒன்று கூடல் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அர்ப்பண விழா திருப்பலியினை செங்கலடி மறைக்கோட்ட முதல்வரும் ஆன்மீக இயக்குநருமான அருட்தந்தை ஜெரோம் டிலிமா அடிகளாரும் மற்றும் கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பங்கு தந்தை அர்ப்பணி நோட்டட் ஜான்சன் அடிகளாரும் இணைந்து ஒப்புக் கொடுத்தனர். இந்நிகழ்வில் 170 பேர் கலந்து கொண்டு அர்ப்பண விழாவினை புதுப்பித்தனர். கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை பங்கின் மரியாயின் சேனையினரின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் சிறப்பாக அர்ப்பண விழா இடம்பெற்றது.
இந்நிகழ்வில் வாழைச்சேனை புனித திரேசம்மாள் ஆலய பொறுப்பான அருட்சகோதரி வேர்ஜினி அவர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மறைமாநில ஓய்வு நிலை ஆயர் அதிவந்தனைக்குரிய ஜோசப் பொன்னையா ஆண்டகை இறைபதமடைந்தார்.
வாழும்போது வருவோருக்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம். மதிப்புக்குரிய ஆயரின் பூதவுடல் 10/5/2025 அன்று தாண்டவன்வெளி தூய வளனார் வயோதிபர் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பிற்பகல் 12:40 மணிக்கு மட்டுநகர் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஆண்டனி ஜெயராஜ் தலைமையில் வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. பிற்பகல் 1 மணிக்கு வந்தனைக்குரிய ஆயரின் பூதவுடல் அவர் பிறந்து வளர்ந்த மண்ணான தன்னாமுனைக்கு மோட்டார் பவனி ஊர்வலத்தோடு தூய வளனார் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு பங்கு தந்தை ராயல் பெர்னாண்டோ அடிகளாரின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. 20/5/2025 செவ்வாய்க்கிழமை காலை 7 மணிக்கு கல்முனை செங்கலடி மறைக்கோட்ட முதல்வர்களான அருட்தந்தை டெரன்ஸ் ராகல், அருட்தந்தை ஜெரோன் டிலிமா ஆகியோரின் தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 8 மணிக்கு மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜார்ஜ் ஜீவராஜ் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியை தொடர்ந்து காலை 9 மணிக்கு வந்தனைக்குரிய ஆயரின் பூதவுடல் அருட்தந்தையர்கள் முன் செல்ல மாணவர்களின் பேண்ட் வாத்திய இசை முழங்க மரியாதையோடு புனித மரியாள் பேராலயத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு பேராலய பங்கு தந்தை அருட்தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் மற்றும் மட்டக்களப்பு மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜெரிஸ்டன் வின்சென்ட் ஆகியோரின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு அன்று நாள் முழுவதும் மக்களின் அஞ்சலிக்காக பேராலயத்தில் வைக்கப்பட்டது.
21/5/2025 புதன்கிழமை பகல் 12 மணி தொடக்கம் ஆயர் பற்றிய இரங்கல் உரைகள் இடம்பெற்றன. முறையே மட்டக்களப்பு அரசாங்க அதிபருமான திருமதி ஜே ஜே முரளிதரன் அவர்களும், மட்டக்களப்பு பல்சமய ஒன்றிய தலைவர் சிவஸ்ரீ சிவபாலன் குருக்கள் அவர்களும், அல்ஷேக் மௌலவி எம் என் ருஷைதா பலாஹி அவர்களும், அதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு சிவில் சமூக தலைவர் நிதர்ஷன் அவர்களும், கிறிஸ்தவ ஒன்றியத்தின் சார்பாக செல்வி அஞ்சலா தியாகராஜா அவர்களும், மறைமாவட்ட குருக்கள் துறவியர் சார்பில் அருட்தந்தை சகாயநாதன் அடிகளார் அவர்களும், பிரான்சிஸ்கன் சபை மேலாளர் அருட்சகோதரி சலோமி அவர்களும், திருகோணமலை மறைமாவட்ட குருக்கள் சார்பில் அருட்தந்தை ஏ ஏ நவரத்னம் அடிகளார் அவர்களும், யாழ்ப்பாண மறைமாவட்ட குருக்கள் சார்பில் குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகள் அவர்களும் மற்றும் அருட்தந்தை ஏ தேவதாசன் அடிகளாரும் இரங்கல் செய்திகளை வழங்கினர். பின்னர் பிற்பகல் 1:30 மணிக்கு அருட்தந்தை ஏ தேவதாசன், அருட்தந்தை ஜே மொராயஸ் ஆகியோரின் தலைமையில் இறந்தவர்களுக்கான செப வழிபாடு இடம்பெற்றது. பிற்பகல் 2 மணிக்கு மறைந்த மட்டக்களப்பு மறைமாவட்ட இளைப்பாரி ஆயர் அமரர் அதிவந்தனைக்குரிய கலாநிதி ஜோசப் பொன்னையா ஆண்டகை அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றி திருப்பலி மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட் திரு கலாநிதி ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டு மறைந்த ஆயரின் பூதவுடல் மரியாள் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. மரணம் என்பது முடிவு அல்ல, முடிவில் ஆரம்பம் என்ற செறிந்த நம்பிக்கையோடு மறைந்த ஆயரை வழி அனுப்புவோம். A strong faith is to see the invisible. A strong faith is to believe the incredible. A strong faith is to receive the impossible. அறிவியல் மேதை பெஞ்சமின் பிராங்க்லின் இவருடைய கல்லறையில் உள்ள வசனம் இது.
என் உடல் ஒரு கிழிந்த நூலைப் போல, புழு அரித்த புத்தகம் போல இங்கு கிடக்கின்றது. ஆனால் இறைவன் என்னை ஒரு புதிய பதிப்பாக வெளியிடுவார் என்று. ஜெய்ரஸ் என்பவனின் மகனை உயிர்ப்பித்த இயேசு, நயும் நகர விதவையின் மகனை உயிர்ப்பித்த இயேசு, இறந்த லாசரை உயிர்ப்பித்த இயேசு எமது ஆயரையும் உயிர்ப்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு இவர் விண்ணகத்தில் இறை ஆட்சியில் அமர வேண்டும் என்ற செபத்தோடு இவரை வழி அனுப்புவோம். நமக்கு உரமூட்டும் இறைவார்த்தை சொல்லுகின்றது, முதற்கனியான கிறிஸ்து உயிர் பெற்றார், அவரை சார்ந்தவர்கள் அவருடைய வருகையின் போது உயிர் பெறுவர். இவருடைய இறப்பினால் வருந்தும் அனைவருக்கும் இறைவனின் வார்த்தையின் குரலொலி சொல்லுகின்றது. யோவான் 14:1 தொடக்கம் 6 முடிய உள்ள திருவாக்கியங்களை நாங்கள் படிக்கின்ற பொழுது, உள்ளம் கலங்க வேண்டாம், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். 2 மக்கபேயர் 7ஆம் அதிகாரம் 9 தொடக்கம் 11 சொல்லுகின்றது, உயிரை படைத்த இறைவன் அதை அவர்களுக்கு மறுபடியும் கொடுப்பார் என்று. இவர் தெரிந்தோ தெரியாமலோ இவ்வுலகத்தில் செய்த பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டுமென்று மன்றாடுவோம். திருவழிப்பாடு 21:27 சொல்லுகின்றது, தீட்டுப்பட்டது எதுவும் ஒருபோதும் விண்ணகத்தில் நுழையாது, அருவருப்பானதை செய்வோரும் பொய்யரும் அதில் நுழைய மாட்டார்கள் என்று. அமரத்துவம் அடைந்த ஆயருக்காக தொடர்ந்து மன்றாடுவோம். திருப்பலிகள் ஒப்புக் கொடுப்போம், ஈகை செய்வோம், நற்காரியங்களில் ஈடுபடுவோம். அது அவருக்கு ஆன்ம இளைப்பாற்றியை கொடுக்கும். அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக நாங்கள் தொடர்ந்து செபிப்போம். அவரை எமது மனதில் பதிப்போம். இறைவன் மறைந்த நம் ஆயர் அமரர் ஜோசப் பொன்னையா ஆண்டகை அவர்களை உயிர்ப்பிப்பார், அவர் விண்ணகத்தில் வீற்றிருப்பார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு வழி அனுப்புவோம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மட்டக்களப்பு மறைமாவட்ட மறையறிவு செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.